சொன்னார்.
என் மகளை நான் போய் பார்க்கணுமா? என்ன பார்க்க என் மக வரணும்
இல்லைங்க, பாக்கிறதுக்கு வராங்க, வந்துட்டே இருக்கிறாங்க.
வந்துட்டு இருக்கிறாங்க.
அப்படி சொல்லு.
ஆமா.
ஓ பத்மாவதி,
அப்பா அப்பா உன் பாதத்தால் இடம் அப்பா என் தந்தையாரே. கொப்பட்டை கொண்டு என் அப்பா
ஆ பாதி
அப்பா
ஓ பாதம் பணிந்ததானே.
அப்பா,
கண்ணை பத்மாவதி,
தந்தையாரின் முகத்தை கண்டவுடனே மகளாகப்பட்ட பத்மாவதியாகப்பட்டவள் மல்லிகை முல்லை மறிக்கொழுந்து மட்டுமே என்று சொல்லக்கூடிய பல வகையான வாசராதி மலர்களை கொண்டு வந்து தங்கள் பாதத்தில் கொட்டி மகளாகப்பட்ட பத்மாவதி தங்களுடைய பாதத்தை பணிகிறோம் அப்பா.
சரி, வாழ்ந்திருப்பாய் வையகத்துல கோடான கோடி காலம். இன்னும் இருந்தாலும் நம்ம உயிரினில் மேலான செல்வம் யூடியூப்சேனல் நம்மளை உலகம் எங்கும் ஒளிபரப்பு செய்யக்கூடிய செல்வம் யூடூப்சேனல் வெடி முப்பொழுதும் ஒரு ஸ்டாண்ட் இல்லாம இரு கையிலையும் மாற்றி மாற்றி நம்மளுடைய நாடகத்தை யூடியூப்சேனல் எடுத்து பாவம் அவர் கஷ்டப்பட்டு உலகம் எங்கும் நம்மளை ஒளிபரப்பு செய்து வர்றார். நம்மளுடைய கலைத்தொழில் அழியக்கூடாது அப்படி என்று அவர் பாவம் அவருடைய பாவத்துல காயரித்து பூங்குடி என்ற பெண் அந்த யூடியூப்சேனல் இவர் பேரை மறைத்து இவர் எடுக்கும் படத்தை செய்யக்கூடிய செல்வம் யூடூப்சேனல் இன்னும் மென்மேல வயிற வேண்டி பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாள் பெரியாண்டவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம். அதனால கண்ணே பத்மாவதி, இருந்தாலும்
அப்பா, அப்படியாக இருந்தாலும் 1000 தாதிமார்களுடன் விளையாடி கொண்டிருந்த என்னை அப்பா ஒரு வாய் வார்த்தை கேட்கட்டுமா?
சரி கேளுமா.
என்ன அழைத்ததோடு சேது என்ன?
நான் விளையாட போறேன் பாதி பெண்ணோட அப்படின்னு சொல்றதோட என்னத்த வரைக்கும் நான் என்ன சொல்றது?
அப்பா போகிறேன் அப்பா. அப்பா நத்தவாட தாடு சற்று விளையாட போகிறேனே. அப்பா விளையாட போகிறேன் அப்பா. அப்பா நத்தவாட தாடு சற்று விளையாட போகிறேனே.
அப்பாக்களே, அப்பாக்களே, எடுத்து வையுங்கப்பா. தந்தையாரே.
கண்ணை பத்மாவதி.
அப்பா, வாய் வார்த்தை என்னவென்றால், இதோ அரண்மனையில் இருந்து இருந்து எனக்கு அலுத்து போகிவிட்டது. அதனால
என்ன என் அருமை அண்ணா நாராயணன் அவர்கள் நம்மளை போல ஒரு நாடகத்துல கட்ட பொம்மையில சின்ன பொம்மை ஓட்டுறதுல ஒரு சிறந்த ஒரு காமெடி நடிகர் எங்க அண்ணா நாராயணன்.
சரி.
செத்து சிவலோகம் மாட்டு வைகுந்தம் சாலோகா சாமிப்பா சாரோசா என்று நான்காம் பதவி சேர வேண்டி என்ன பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாள் பெரிய ஆண்டவன் அவருடைய துணை பெற்று என்ன மலை போல கஷ்டங்கள் இருந்தாலும் பனி போல நீங்கி குறையில்லாத சுகசீவியாய் வாழ வேண்டும்.
அதனால அப்பா, தோழிமார்களை அழைத்துக் கொண்டு நந்தவனம் தானு சென்று விளையாட செல்கிறேன் அப்பா.
சரிமா? சரி. ஆமா, தினந்தோறும் பாடசாலை செல்வதும் விளையாட செல்வதும் தோழி பெண்களோட விளையாட செல்வதும் தினந்தோறும் உனக்கு இதுதானே வேலை ஆகட்டுமா?
அப்பா, ஆமா. அதனால
தோழி பெண்களோட சென்று விளையாடி விளையாடி அரமை வாங்க, பதனமா வாங்க.
சரி,
அதனால போய் வாங்கம்மா.
அப்படியா ஆகட்டும் அப்பா. இதோ
என்ன மருமை அண்ணா நம்மளுக்காக நன்கொடைய வாரி வழங்கியிருக்கிறார். பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாள் பெரிய ஆண்டவனுடைய அருள் பெற்று தனம் தானியத்துடன் நீண்ட அயலை பெற்று நிறந்த செல்வாக்க பெற்று குறையில்லாத சுகசீவியாய் வாழ வேண்டும்.
அடியே, இதோ நாம் இருவர் மட்டும் சென்றா நந்தவனத்தில் விளையாட முடியாது. அதனால இன்னும் தாதிமார்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்லவா, நம்மளுடைய தோழிமார்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. நம்ம உடனடியாக சென்று நந்தவனத்திற்கு சென்று விளையாடி வருவோம்.
அப்படியே ஆகட்டுமா?
ஆகட்டும்.